السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்று உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, எங்கு பார்த்தாலும் காதல் என்கிற பெயரில் ஆணவ கொலைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது என்கிற செய்தியை கேட்கிற பொழுது பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எல்லாம் நெருப்பை வயிற்றில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்திரிகை செய்திகள் வந்த செய்திகளை மட்டும் இருநூத்தி முப்பது ஆணவ கொலைகள் நடந்திருப்பதாக தகவல் தகவல்கள் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் தமிழகத்தில் மட்டுமே ஏழு ஆணவ கொலைகள் நடந்திருப்பதாக செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த ஆணவ கொலைகள் என்பது ஏன் நடக்கிறது என்று பார்க்கிற பொழுது, ஒரு மதத்தை காரர்கள் இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் திருமணம் முடிக்கிற பொழுது இரண்டு பேருடைய பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவிக்கிற பொழுது இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையால் கொலைகள் நடைபெறுகிறது என்கிற செய்தியெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் திருச்செந்தூரை சார்ந்த ஒரு காதல் ஜோடிகளுக்கு மத்தியில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு கொலை தமிழகத்திலே பதற வைத்தது என்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். யார் காதலித்தாரோ அவரை காதலித்த பெண்ணுடைய சகோதரன் அழைத்து சென்று, நேற்று வீடியோ வந்திருக்கிறது, அழைத்து சென்று தனிப்பட்ட ஒரு நபர் ஒரு இடத்தில் வைத்திருந்த அந்த காதல் செய்தவனை சரமாரியாக வெட்டுகிறார். அந்த காட்சியை பார்த்தா நம்மால் அதை பார்க்க முடியாத ஒரு சூழல் கிடக்கிறது. அந்த அளவுக்கு வெறித்தனமான முறையிலே ஒரு வெட்டு வெட்டுகிறான், கை துண்டாக போகிறது, தலையில் வெட்டுகிறான், கழுத்தில் வெட்டுகிறான். அந்த படித்த காதலித்த அந்த மாணவன் அங்கேயே செல்கிறான் என்று சொன்னால் இதை எப்படி நிறுத்தி நிறுத்துவது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் சட்டங்கள் சிலந்தி வலைக்கு சமமாக இருக்கிறது. பெரும் பெரும் வண்டுகள் அதில் மாட்டிக்கொண்டு அதில் வந்தால் அந்த வலைகளை பிச்சுக்கொண்டு வெளியே போய்விடுகிறது. சிறு சிறு வண்டுகள் மாட்டிக்கொண்டால் அதில் சரியாக மாட்டிக்கொள்கிறது. இருக்கப்பட்டவன் ஒரு கொலை செய்தான் என்று சொன்னால் சட்டம் அவன் பக்கம் இருக்கிறது. இல்லாதவன் ஒரு கொலை செய்தால் சட்டம் அவனுக்கு எதிராக இருக்கிறது என்கிற பொழுது சட்டத்தை சரியான முறையில் நிறைவேற்றினால் மட்டுமே நாம் இது போன்ற கொலைகளை விட்டு நாம் தவிர்க்க முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மூமின்களே, இந்த ஆணவ கொலைகளுக்கு முன்னால் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டும். அதிலும் இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு ஒரு பாரதூரமான கேவலமான சூழலுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல இடங்கள் பார்க்கிறோம், நன்றாக புர்கா போட்டிருக்கிறார், முகத்தை மறைத்திருக்கிறார், கூட போற பார்த்தா பட்டை போட்டிருக்கிறான், அவனை பார்த்தா ரவுடி பையன் மாதிரி இருக்கிறான், அவன் முடியும் அவன் ஃபேண்டையும் பார்த்தோம்னா நமக்கே ஜீரணிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு மாற்று மத சகோதரனோடு நம்முடைய சகோதரிகள் கை போட்டுக் கொண்டும் பேசிக்கொண்டும் ரொம்ப கேவலமான முறையில் போய் கொண்டிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெற்றோர்கள் சின்ன பிள்ளையிலிருந்து வளர்க்கும் பொழுது பள்ளிக்கூடம் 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 சொல்லி படிப்பு படிப்புன்னு சொல்லி மதரசாவுக்கும் அனுப்புறது இல்லை, மார்க்கத்தை சொல்லித்தர அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு நாம் கடுமையான முறையில் உழைத்து உழைத்து நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும், பின்னால் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமே தவிர, ஒரு பதினாலு வயசு ஆச்சுன்னா அந்த பிள்ளையுடைய உடம்பு எதை கேட்கும், எதை தேடும், ஒரு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அந்த பிள்ளை எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே இல்லை. என்ன செய்யணும் அப்படின்னா, மார்க்கத்தை கொஞ்சம் தூரம் தள்ளி வைத்து விட்டு படிப்பு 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 என்று சொல்லி நம்முடைய முழு உழைப்பையும் ரத்தத்தையும் சிந்தி அந்த பிள்ளைகளை படித்து வை படிக்க வைக்கிற பொழுது பதினெட்டு வயசுல நாம அஞ்சு வயசுல குழந்தைய கொஞ்சம் மாதிரி பதினெட்டு வயசுல கொஞ்சம் இல்லை. ஏன்னா வளர வளர சொல்ல சொன்னாங்களே, ஏழு வயசுல நீங்க தொழ சொல்லுங்க, பத்து வயசுல தொழான்னு அடிக்க சொல்லுங்க, ஏழு வயசுல படுத்தி படுக்கைய பிரிச்சு வைக்க சொன்னதுனால நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய சுய தேவைகளுக்காக, கணவனுடைய கணவன் மனைவியுடைய சுய தேவைகளுக்காக குழந்தைகளை படுக்கையை பிரித்து வைக்கிறோம். அதே நேரத்தில் பாடத்தை கொடுக்க மறந்து விடுகிறோம். காலங்கள் போக போக தாய்க்கும் தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியிலே கொஞ்சம் விரிவுகள் அதிகமாக காரணமாக இந்த பதினெட்டு வயசு என்ன செய்யும் அப்படின்னா, யாராவது நமக்கு அன்பு காட்டுவாங்களான்னு ஒரு தேடல் கூடிய ஒரு மோசமான வயசு. அது மட்டுமல்ல, இந்த பதினெட்டு வயசுல யார் என்ன செஞ்சிட முடியும், யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது என்கிற ஏற்படக்கூடிய ஒரு வயசு தான் இந்த பதினெட்டு வயசு. இந்த பதினெட்டு வயசுல இந்த காதல் என்கிற மோதல் வருகிற பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காதலனா அல்ல தந்தையா என்று பார்க்கிற பொழுது அந்த பெண்ணுக்கு மனசு சொல்லுகிறது, தாய் தகப்பனா ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு நல்ல காதலன் கிடைச்சிருக்கான், அவன் கைவிட மாட்டான் அப்படிங்கிறான். அது மட்டுமல்ல, ரோட்ல போய் போகும்போது கையை பிடிச்சிட்டு போகும்போது ஏதோ ஏக்க பாட்டு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். இவன் மட்டும் உரிகிற வரைக்கும் உறிஞ்சிட்டு சுகத்தை அனுபவிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவாங்கிற யோசனை இருக்காது. அந்த வயசு மோசமான வயசு. அதனால பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மார்க்கத்தை முடிந்த வரைக்கும் எவ்வளவுக்கு சொல்லணுமோ, அந்நியான பார்க்க கூடாதுப்பா, பேசக்கூடாதுப்பா, பேசினா சைத்தான் வந்துருவான்ப்பா அப்படிங்கிற தகவலை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஹாயின்னு சொன்னா டேய் போடா அப்படின்னு போவான். நமக்கு சொல்லி கொடுக்காத ஹாயின்னு ஒண்ணு இவனும் ஹாய்ங்கிறா, கையை கொடுக்குறா, அப்படி எங்கெங்கேயோ சுத்த போறா, கடைசியில வயிற்றுல குழந்தை உண்டாக்கிட்டு வந்துடுறா. என்ன காரணம் அப்படின்னா, உழைக்கக்கூடிய நாம், பிள்ளைகள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய நாம் பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் கொடுத்தோமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, நம்ம சமூகத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சமூகத்து மக்கள் பெரும்பாலும் மாற்று மத ஆண்களோடு தொடர்பு வைத்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இறப்புங்கிற பேர் இல்லை, அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டா பிரச்சனை இல்லை.
நம்ம இஸ்லாத்தை விட்டு போயிட்டோம்னா இதை விட கேவலம் வேற என்னங்க இருக்குது? நாளைக்கு அல்லாத போய் பதில் சொல்லணுமா இல்லையா? எத்தனை குடும்பங்கள், பிள்ளைகள் மத இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று தாய் தந்தையர்கள் வெளியே தலை காமிக்க முடியாமல் வெட்கி நாணி குறுகி வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள். பலர்கள் பைத்தியமாக இருக்கிறார்கள், பலர்கள் தற்கொலை பண்ணுகிறார்கள் என்று சொன்னால், நாம் ஆரம்பத்தில் நாம் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதை சொல்லாததால் அந்த வினை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, நம்மளோட ஒரு பழக்கம், காதலுங்கிறது கூடாதுதான். ஒரு இஸ்லாமிய பையன் ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு லவ் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், நாம சொல்லி பார்க்கணும், பண்ணிட்டோம்மா அந்த பையனுக்கும் நமக்கு ஒத்து வராதம்மா, அந்த குடும்பம் அவ்வளோ சரியில்லைம்மா, அந்த பையன் இப்படிமான்னு சொல்லி பார்க்கணும். இல்லை அவனை தான் கெட்டுவேன், இல்லை செத்துருவேன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்களேன், அவளை போய் அடிச்சு மிதிச்சு என்ன செய்ய முடியும்? அவ வாழ்க்கையை அவ துரதிருஷ்டமா தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம் பார்க்கணும். முஸ்லீம் பையனா இருந்தா அது எந்த மொழியை பேசுவனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. முஸ்லீம் அவன் விரும்பிட்டா சொன்னாலும் கேட்க மாட்டான். நம்ம சொல்லி பிரிச்சு வச்சா ஒண்ணு நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடுவான், இல்லை தற்கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா கழுது எக்கடோ கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி நாம திருமணம் முடிச்சு கொடுத்தோம். என்ன காரணம் அப்படின்னா, மொழி நமக்கு பெருசு இல்லை, ஈமான் பெருசு. அவ ஒரு உருது உருது மணமகனாக இருக்கலாம், இவ தமிழ் பெண்ணாக இருக்கலாம். உருதுக்கு நமக்கு எப்படி ஒத்துவரும் நினைக்க கூடாது. ஏன்னா ஒருவேளை இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு முஸ்லீம் பெண்ணு ஒரு காபிர் பையனை தேர்ந்தெடுத்துனா வச்சுங்களேன், நம்ம அதை விட கேவலம் என்ன இருக்குது? அது மட்டுமல்ல, இளைஞர்களும் இளைஞர் யோசிக்கணும். அந்நிய மதத்துல போய் நம்ம வந்து லவ் பண்ணி ஒருத்தரை கொண்டு வச்சுங்களேன், அவங்கள்ட்ட கேளுங்க, ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தா எவ்வளவு நன்மை தெரியுமா, அதனால அவரை லவ் பண்றேன் அப்படிங்கிறார். நல்லா யோசிச்சுக்கணும், அவர் இஸ்லாத்துக்கு வந்தா நன்மை அதிகமா இல்லையான்னு ரெண்டாவது பிரச்சனை வச்சுங்களேன். ஒரு திருமணம் முடிக்கிறோம், திருமணம் முடிச்சா பெண்ணு வீட்டுல ஒரு நூறு பேர் வருவாங்க, மாப்பிள்ளை வீட்டுல நூறு பேர் வருவாங்க. இவன் புள்ள தொப்பி போட்டிருப்பான், இவன் புள்ள தொப்பி இல்லாம போட்டு வச்சுட்டு இருப்பான். வர்ற என்ன யோசிப்பான், இது முஸ்லீம் கல்யாணமா இந்து கல்யாணமானு கேட்பான். அது மட்டும் இல்ல, அந்த கல்யாணம் முடிச்சதோட வாழ்க்கை போயிருமா? ஒரு வருஷத்துல எது உண்டாவதோ இல்லை புள்ள உண்டாயிருவான். புள்ள உண்டானோன்னு புள்ள பக்கிறதுக்கு இவன் ஐம்பது பேர் அவன் ஐம்பது பேர் வருவான். ஒரு குடும்பமே கொலாபரேஷன் ஆயிரும். அதனால முடிந்த வரைக்கும் இளைஞரும் இளைஞர்களும் நம்முடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காதல் என்கிற அந்த நோயை விட்டு நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அப்படி ஏற்பட்டு விட்டால் நம்முடைய காதல் எப்படி இருக்கும்னா, ஒரு முஸ்லீம் முஸ்லீம் பண்ண ஒரு பையனை விரும்பிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா வேற்று மதத்தை நாம் விரும்புகிற பொழுது அதனால் வாழ்க்கை முழுக்க பல சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டும் அல்ல, இன்னைக்கு ஜாதியின் பெயரால் எத்தனை கொலைகள் நடக்க அப்படிங்கிற பார்க்கிறோம். சாதாரண காதல் வந்துட்டா அந்த கல்யாணம் முடிக்கணும் மோதல் இல்லாமல் இருக்கவே இருக்க. நல்லா தாய் தகப்பன் பார்த்த கல்யாணத்திலேயே சண்டை சச்சரவு வருது அப்படின்னா, நாம பார்க்கிற கல்யாணத்தில் எவ்வளவு பெரிய சண்டை சச்சரவு வரும் அப்படிங்கிறத எல்லா குழந்தைகளும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஆணவ கொலைகள் குறையணும், என்ன செய்யணும் அப்படின்னா, இஸ்லாமிய சட்டங்கள் தான் சரியான தீர்வு. ஏன்னு சொன்னால், யமன் தேசத்துல ஒரு பெண் திருமணம் முடித்து ஒரு குழந்தை பெற்றிருக்கிறாள். கணவன் கணவனை இடையில என்ன இழந்துட்டார். அவர் ஓடி போயிட்டாரா செத்து போயிட்டாரான்னு தெரியல. கணவன் இல்லாமல் தாயும் பையனும் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. வளர்ந்துட்டு இருக்கிற பொழுது இந்த பெண்ணுக்கு ஒரு இன்னொரு ஆணோடு தொடர்பு வருகிறது. அந்த தொடர்பு இருக்கிற பொழுது இந்த பெண் விபச்சாரம் செய்யற காட்சியை பெற்றெடுத்த மகன் பார்த்துட்டான். பார்த்த உடனே இந்த பெத்த தாய் நினைக்கிறா, மகன் பார்த்துட்டானே, ஒருவேளை மறைக்க தெரியாம வெளியே சொல்லிட்டா நமக்கு அசிங்கமா போயிரும் அப்படின்னு சொல்லி இந்த மகனை கொலை செய்யறதுக்கு கூலிப்பட அந்த காலத்துல எப்போ உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் நடக்குது. இங்க இந்த நிகழ்ச்சி நடக்கிறது யமன் தேசத்துல. அப்ப அந்த பெண் நினைக்கிறா அப்படின்னா மகனை கொன்னலாம் அப்படின்னு சொல்லி ஆள் வச்சு கூலிக்கு ஆள் வைக்கிறான். ஏழு பேர் சேர்ந்து இந்த பெண்ணுக்காக பெண்ணை பெண் பெற்றெடுத்த அந்த மகனை கொலை செஞ்சிடறாங்க. இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா வருது. வந்த உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா இதை விசாரிப்பதற்கு செய்த அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இதுக்கு ஏழு பேர் சேர்ந்து ஒருத்தரை கொலை செஞ்சிருக்கிறாங்க, இதுக்கு நம்ம என்ன பதிலுக்கு பதில் கொடுக்கலாம், என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க விசாரணை விசாரணை செய்யுங்க அப்படின்னா. ஏன்னா செய்த அலி ரலியல்லாஹு தஆலா குறித்து பெருமானார் சொல்லுவாங்க, நான் கல்வியின் பட்டணம் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதனுடைய வாசல் அப்படின்பா. மிகப்பெரிய புத்தி கூர்மை உள்ளவங்க. அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்துல ஒரு ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விபச்சாரம் செஞ்சது உண்மைதான் ஆகி போச்சு, அவளை கல்லால அடிச்சு கொல்லணும்னு சொல்லி அவர்கள் சட்டமிட்ட பொழுது இது செய்த அலி கர்ரமல்லாஹு அவங்க தகவல் தெரியுது. அவங்க செய்த அலி தான் கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்ன தப்பு செஞ்சுட்டாங்க இவங்களை கல்லால் அடிக்க சொல்றீங்க, இல்ல விபச்சாரம் பண்ணிட்டாங்க அதனால கல்லால் அடிக்க சொல்லுவோன்னே இந்த பெண்மணி பைத்தியக்கார பெண்ணாச்சே, பைத்தியக்கார பெண்ணு தான், அதனாலதான் அடிக்க சொல்றோம் அப்படின்னு உடனே சரி அலிம் கர்ரமல்லா சொன்னாங்களா, சல்லல்லாஹு ஹதீஸ் தெரியுமா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரூஃபி அல் கலம் அலா சலாசின், மூன்று பேர் மீது அல்லாஹ் பேனாவை உயர்த்தி விட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். ஒரு குழந்தை வயசுக்கு வர்ற வரைக்கும், தூங்க தூங்கி தூங்கிய தூங்கியவன் எழுகின்ற வரைக்கும், ஒரு பைத்தியமானவன் பைத்தியம் செல்கிற வரைக்கும் என்ன குற்றம் செஞ்சாலும் அவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான் இருக்குத. இந்த பெண்மணி பைத்தியக்கார பெண்மணி, விபச்சாரம் உண்மைதான், பைத்தியக்கார பெண்மணியாச்ச, இவங்க மேல குற்றம் இல்லை என்று சொல்லி கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டிய அந்த பெண்மணிக்கு அந்த சட்டத்திலிருந்து அவர் நீக்கிறது செஞ்சாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஞானி சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா. இப்ப இந்த பிரச்சனை வருது இல்லை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஆளை கொன்னாங்க பாத்தீங்களா, இதை விசாரிப்பதற்கு சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சா அவங்க யோசிச்சு யோசிப்பாங்க, சரியான ஒரு தீர்க்கமான முடிவு தெரியல.
உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு இந்த பிரச்சனை நீங்களே நீங்க கையாளுங்க, முடிவு பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. இது எனக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டாங்க. சரி, அலியும் கர்ரமல்லாஹு வஜஹா ஒரு சட்ட நிபுணர்கள் குழுவை ஏற்படுத்தி இதுக்கு என்ன செய்யலாம், ஒரு பையனை ஏழு பேர் கொலை செஞ்சிருக்காங்க, என்ன செய்யலாம் என்கிற பொழுது அவங்க ரொம்ப தீர்க்கமா முடிவு பண்ணி உமர் ரலியல்லாஹு தஆலா சமர்ப்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஏழு பேர்ல அதிகமா வெட்டுறது யாரோ அவனை திருப்பி கொலைக்கு கொலை செஞ்சிருவோம், கொன்னுருவோம். மிச்சம் ஆறு பேருக்கு இந்த ரத்த காசு சொல்லுவோம்ல, அந்த காசை வாங்கி அந்த யார் கொல்லப்பட்டாரோ அவங்க வீட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஐடியா தோணுகிறது என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இந்த கொலையில் யமன் தேசத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் உடந்தையாக இருந்தால் நான் அத்தனை பேரை கொலை செய்ய சொல்லுவேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார் என்று வரல. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கூலிப்படை கூலிப்படைன்னு சொல்லிட்டு பிடிக்கிறான், ஒரு அஞ்சு மாசம் உள்ள உட்கார வைக்கிறான், அப்புறம் வெளியே வந்தான்னா அவன் பெரிய தாதாவாயிடுறான். ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஏழு பேருக்கும் ஒருத்தனை வெட்டினாலும் அவனை எல்லாம் மொத்தமா அரசாங்கம் மொத்தமா காலி பண்ணிச்சு வச்சுங்களேன், ஒரு கூலிப்படை காலி பண்ணிட்டா மற்ற எல்லா கூலிப்படையும் பயப்படுவான். இந்த பையன் விஷயத்துல, திருச்செந்தூர் பையன் விஷயத்துல ஒரு அந்த காதலித்த பெண்ணின் சகோதரன் தான் கூட்டு போய் தனியா வெட்டுறான், அந்த பையனை கொலை செஞ்சிடறான். இப்போ கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பான்னு யோசிச்சுப்பாங்க. கஷ்டத்திலிருந்து பையனை படிக்க வச்சு இப்பதான் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்கான். அவன் தாய் தகப்பன் வாங்கி சாப்பிடுவதற்கு முன்னால் அந்த பையன் கொலை செய்யப்படுறான் அப்படின்னா அந்த கொலை செய்யப்பட்ட குடும்பம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, அரசாங்கம் நல்ல அரசாங்கமா இருந்தா இப்ப பாத்தீங்கன்னா பையனை கொலை ஒருத்தன் தான் நடு ரோட்ல கையை காலை கட்டி சுட்டுருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கம் செஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தவன் கை வைக்கிறது யோசிப்பான், கூலிப்படையை யோசிப்பான். ஆனா இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அரசாங்க சட்டம் செலந்தி வளம் மாதிரி இருக்கு. பெரும் பெரும் ஆட்கள் போனா அது கிழிச்சிட்டு வெளியே வந்துருது. சாதாரண செஞ்சா மாட்டிக்கிறாங்க. அதான் என்ன செய்யணும்னா, ஆணவ கொலைகள் மட்டுமல்ல, எந்த கொலையாக இருந்தாலும் காசை கொடுத்தால் வெட்டுவதற்கு ஆள் இருக்கிறது என்கிற கேவலத்துக்கு தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால், நாம் சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிற பொழுதுதான் குற்றங்கள் குறையுமே தவிர சட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் குற்றம் ஒருபோதும் அது தடுக்கப்படாது, மாறாக மலிந்து கொண்டே இருக்கும். நீ ஒண்ணும் இல்லைங்க, சும்மா பேசிட்டு டக்குன்னு அடிச்சிடறான், அடுத்து கத்தி தூக்கிறான். என்னடா அப்படின்னா, போ அது சொல்றானே சின்ன ஸ்கூல் பையன் சொல்றானே, போனா பெயிலு, போனா ஜெயிலு, வந்தா பெயிலுங்கிற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் கூட இறைவன் பயம் இல்லாமல், அரசாங்க பயம் இல்லாமல், சட்ட பயம் இல்லாமல் தவறுகளை அதிகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அரசாங்கம் சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் குற்றங்கள் குறையுமே தவிர, இல்லை என்று சொன்னால் அந்த குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் தமிழ்நாட்டில் ஏழு ஆணவ கொலை அப்படின்னா அடுத்து இருபத்தஞ்சு என்ன ஆகும்? ஏழு இல்லை பதினேழு ஆகும். என்ன காரணம்? சட்டம் சரியில்லைன்னு அர்த்தம். அதனால முடிந்த வரைக்கும் குழந்தைகளை நாம் வளர்ப்பது பெரிதல்ல. ஆரம்பத்திலிருந்து மார்க்கத்தை ஊட்டி பழகுங்கள். மார்க்கம் சொல்லிக் கொடுக்கப்படாமல் நீங்க என்னதான் எம்பிபிஎஸ் படிக்க வச்சாலும் அல்லது ரொம்ப இன்ஜினியர் படிக்க வச்சாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க வச்சாலும் குழந்தைகள் தவறி விடுவார்கள் என்பதை மாற்று கருத்தும் அல்ல. ஏன்னா ஒரு காலத்துல டிவி செல்போன் எதுவுமே இல்லை. அப்ப ஊர்ல யாராவது ஒருத்தர் லவ் பண்ணுவான். இன்னைக்கு செல்போன் வந்துருச்சு, எல்லா பலம் இருக்கு. விபச்சாரம் வேணுமா அதுக்கு ஒரு அது வச்சிருக்கிறான், திருடணுமா அதுக்கு ஒன்று வச்சிட்டு இருக்கான், எல்லாமே வச்சிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல பெண்ணுக்கு ஆண் வேணுமா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கான். வெக்கம் இல்லாம கேவலம் இல்லாம எல்லா குற்றத்தையும் ஒட்டு மொத்தமும் கையில வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைக்கு ஆப்பிள் போகணும் ஆரஞ்சு போகணும் வாங்கி கொடுத்தா பிள்ளைக்கு எப்படி கெடாம இருப்பான்? அதனால நீங்கள் குழந்தைகளுடைய மேன்மைக்காக பாடுவது பெரிதல்ல, அந்த குழந்தைகளிடத்தில் மார்க்கத்தை தயவு செய்து நீங்கள் கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் பெற்றெடுத்த பிள்ளை பிள்ளைகள் சமூகத்திற்கு வழிகாட்டிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.